Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த ஷார்ட்ஸ்ல ஒரு முக்கியமான தகவலை பத்தி பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருமே அடுத்த குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆல்ரெடி படிச்சவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கலாம், படிக்க போறவங்களுக்கு ஸோ எல்லாருக்குமே இப்போதான் நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்க கண்டிப்பா வந்து ஃபேஸ் பண்ண போறீங்க, ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்க போறீங்க அப் டு எக்ஸாம் வரைக்கும். சரியா? ஸோ அதுக்கான ஒரு அலர்ட்டா தான் இந்த ஒரு ஷார்ட்ஸ் நான் வந்து போட்டிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டம். ஓகேவா? இது நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது தான் நிறைய தடங்கள் ஏற்படும் சொல்லுவாங்க. நம்ம ஒரு நல்ல வேலையை செய்யும் போது தான் வந்து பார்த்தா நமக்கு ஏகப்பட்ட துன்பங்கள் வரும், இடையூறுகள் வரும். ஏன் அப்படின்னா அந்த ஒரு நல்ல விஷயத்தை நம்ம செஞ்சு முடிக்க கூடாது அப்படின்றதுக்காக நமக்கு ஏகப்பட்ட இடையூறுகள் வரும். ஓகேவா? இதை நீங்க சிம்பிளா உணர்ந்திருக்கலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருக்குமே, வீட்டில் சும்மா இருக்குமே, ஃப்ரீயா இருக்குமே, ஃப்ரீ டைம்ல வந்து நம்ம படிக்கலான்றதுக்காக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்குள்ள என்ட்ரி ஆயிருப்பீங்க. ஆனா என்ட்ரி ஆன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கே நேரம் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வந்துட்டே இருக்கும். ஒரு வேலையா இருக்கும், இல்ல பிரச்சனையா இருக்கும், இல்ல உங்களுக்கு எதனா பிரச்சனையா இருக்கும். இந்த மாதிரி வந்து பல தடைகள் வரும். ஓகேவா? இது நமக்கு மட்டும் தான் வருதுன்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் ஒன் போட்டித் தேர்வை ஜெயிச்சுட்டு போற எல்லாருமே இந்த ஒரு கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அவங்க எல்லாம் ஜெயிப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அவர்கள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கு நோக்கி பயணிக்கும் போது ஏகப்பட்ட தடைகள், இன்னல்கள், இடையூறுகள், துக்கம், துயரம், வேதனை, மன கஷ்டம், உடல் சோர்வு, வலி, வேதனை எது வந்தாலும் ஓகேவா, அவங்க அந்த தடையை பார்க்கல, அந்த தடையை தாண்டி அவங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பை பார்த்தாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம இப்போ கஷ்டப்படுறோம் அப்படின்னா ஃபியூச்சரை நம்ம கஷ்டப்படாம இருக்கிறதுக்காக தான் இப்போ கஷ்டப்படுறத உணருங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆயிரம் தடைகள் வந்தாலும் தடையை பார்த்து நொறுங்கி உட்காராதீங்க. அந்த தடையை தகர்த்து உங்க இலக்கை நோக்கி ஓடுங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஓகேவா? இன்னொரு விஷயம், இதுல ஒரு நல்லதும் இருக்கு. ஓகேவா? நாளை பின்ன நீங்க ஜெயிச்சு போகும்போது கூட பாத்தீங்க அப்படின்னா ஒரு கெத்தா சொல்லிக்கலாம். ஓகேவா? அதாவது வந்து பாத்தீங்கன்னா திருப்பி அடிக்கும். இந்த சிவாஜி படத்துல வந்து பார்த்தா ரஜினி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜெயில இருந்து கூட்டின்னு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அடிப்பாங்க. அப்போ வந்து ஒன்னு ரெண்டு மூணு எண்ணு என்ன எண்ணிட்டு இருப்பாரு. அப்போ வில்லன் வந்து கேட்பாரு, என்னடா ஒன்னு ரெண்டு எண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து திருப்பி கொடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா கெத்தா ஒரு டைலாக் வந்து சொல்லுவார். ஓகேவா? அது உண்மையான விஷயம் தான். உங்களுக்கு இப்போ வரக்கூடிய கஷ்டங்களையும் நீங்க கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அது திருப்பி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நாள் கண்டிப்பா வரும். ஓகேவா? அப்போ நம்ம கெத்தா சொல்லிடல, டேய் நானா எப்படி படிச்சு வந்தேன் தெரியுமா? ஓகேவா? ஒரு நாளைக்கு பத்து ப்ராப்ளம் வரும், அந்த பத்து ப்ராப்ளத்தையும் நான் சால்வ் பண்ணி கெத்தா படிச்சு வந்தேன்னா சொல்ல நம்ம பின்னாடி நம்மளை பத்தி பெருமையா சொல்றதுக்காக ஒரு பத்து பாஞ்சு கஷ்டம் வரும்ல அப்படி நினைச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ கஷ்டத்தை பார்த்து வாய்ப்பை விட்டுறாதீங்க. உங்களுக்கான வாய்ப்பு இருக்கு, கஷ்டப்பட்டு அந்த வாய்ப்பை வெற்றி வாய்ப்பை மாத்திக்கோங்க. சரிங்களா? Thank you.